வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Eicher Coach van பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வண்டி பெயிண்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ரண்டில் பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, ஐம்பத்தேழு ரெஜிஸ்ட்ரேஷனு. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே மதுரை ஆதவன் கோச்சில் வந்து வண்டியை ரீவால்வ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நீட்டாகவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு ஸ்டாண்டர்ட் டைப்பில் பெயிண்டிங் இருக்குது. வண்டி பார்க்குறதுக்குமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. வண்டியோட எஃப்சி பார்த்திங்கன்னா நாலு மாதம் இருக்குங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்திங்கனாலும் உங்களுக்கு நாலு மாதம் லைவில் இருக்குது. டேக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துடுங்க. நீங்கள் பார்க்குறதா வண்டி கண்டிஷன் இதே கண்டிஷனில் தான் இருக்குங்க வண்டி. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மேலே பார்த்துருப்பீங்க. மதுரையில் இருக்குங்க, மதுரை புதூரில் இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னா அங்கே தான் வரணும். வண்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா அதே மாதிரி இன்டீரியர் லைட்டிங்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் தேவையான அளவுக்கு எல்லா லைட்டிங்குமே கொடுத்துருக்கோண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அதே மாதிரி ஏர் டோர் வந்துருங்க, ஏர் ஹார்ன் வந்துடும், கிறிஸ்டல் பால் கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு சப்பு வந்துடும், டிவி இருக்குது, இன்ஜின் நல்ல கண்டிஷன்லேயே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பார்க்குறதா ஒன்லி இன்டீரியருக்குள்ளே இருக்க டிசைனு இப்படியே இருக்கும். ஸோ ரொம்ப நீட்டாக இருந்தது. இந்த வண்டியை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு மேலும் இதே மாதிரி கோச் பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போகிற கோச் பற்றி அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டேக்ஸ் வந்து உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துருங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா நாலு ஓனரில் இருக்கிறாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே ரீபல்ட் தானே, எண்பது பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஐம்பது சொல்கிறாருங்க. இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க.